வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. அம்பானி வீட்டு திருமணம் முடிஞ்சுச்சு. இந்தியாவுடைய ஒரு முக்கியமான கடமை. ஏன்னா பாரத தேசம் அம்பானி போன்ற மிகப்பெரிய தேசபக்தர்கள், இந்த நாட்டில் ஏழை எளியவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பானி போன்றவர்களுக்காக தான் நாமெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் நமக்காக வாழக்கூடாது, நம்ம அம்மா அப்பா நம்ம குழந்தைகளுக்காண்டியோ இந்த மண் மொழி மாநில உணர்வு இப்படிலாம் வாழக்கூடாது. நம்ம வாழ்கிறதே அம்பானிக்காகவும் அம்பானி குடும்பத்துக்காண்டி தான். அந்த அந்த மகான்கள் வாழணும். அவங்க இருக்கிற பூமியில் நம்ம இருக்கிறோங்கிறதே பெருமை. ஏன்னா இதுதான் ஒரு தேசபக்தி என்று நம்ம நம்ம இந்த அரசு சொல்லித் தருகிறது. இந்த பொருளாதார சூழல் நமக்கு சொல்லித் தருது. நம்ம எல்லாம் விசிலடிச்சு பார்க்குற இந்த சினிமா நடிகர்கள், இந்த கோடம்பாக்கத்து கூத்தாடிகள் எல்லாரும் வந்து அம்பானியை கடவுளாக வணங்கணும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பதிவு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட அம்பானி வீட்டு திருமணம் முடிந்து விட்டதா அப்படின்னு எனக்கு தெரியல. அம்பானி திருமணம் முடிஞ்சிருச்சா, இல்லை இனி இன்னும் ப்ரீ வெட்டிங் ஷூட் தான் நடந்துகிட்டு இருக்கா, இல்லை போஸ்ட் வெட்டிங் ஷூட் எதுவும் நடத்து உண்டா, திருமணம் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு அப்புறம் எதுவும் ஃபங்க்ஷன் வைப்பாங்களா, எதுவுமே நமக்கு தெரியல. ஏன்னா பெரிய இடத்து சமாச்சாரம், எப்படி வேணாலும் கல்யாணம் கல்யாணம் நடக்கலாம், கடலுக்குள்ளும் நடக்கலாம், கடலுக்கு கீழேயும் நடக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம் சாகிற வரையும். ஏன்னா அவங்களாம் வாழ பிறந்தவங்கங்க, பணம் இருக்குது, கல்யாணத்தை இப்படி பண்ணுவாங்க, டாய்லெட்டை தங்கத்தில் கட்டுவாங்க, நாளைக்கு அவங்க டாய்லெட் போகிறத கூட ஒரு லைவ் ஷோ எடுத்து அதையும் கூட கொண்டாடலாம். ஏன்னா பணக்காரர் வீட்டு மலம்ங்கிறது சும்மா கிடையாதுல்ல. இந்த மாதிரி என்ன கன்றாவி வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண மக்கள், எளிய மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள்லாம் இதை வந்து கலந்துக்கணும், கொண்டாடணும், இல்லாட்டி சும்மா வேடிக்கை பார்க்கணும். ஏன்னா அம்பானியை பற்றி கேள்வி கேட்டாலோ அதானியை பற்றி கேள்வி கேட்டாலோ ராகுல் காந்தியா இருந்தாலே நாடாளுமன்றத்தில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. மொய்த்ரா போன்றவர்கள் கேள்வி கேட்டால் வேற மாதிரி கேஸ் வந்து நைட்டெல்லாம் ஃபோனில் யார்கிட்ட பேசுனேன்னு கேட்டு ரைடு விடுவாங்க. ஏன்னா அம்பானி அதானி ரொம்ப முக்கியம், இந்தியாவின் அடையாளம். இந்தியாவின் அடையாளம்ங்கிறது அம்பானி அதானி தான். ஸோ அப்படிப்பட்ட அம்பானியோட பையன் ஆனந்த் அம்பானி கல்யாணங்கிறப்ப நம்ம எல்லாம் அதை கொண்டாட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். குறிப்பாக அந்த கோடம்பாக்கத்தில் இந்த அட்லின்னு ஒரு இயக்குனர், இந்த கொரியன் படம், தமிழ் படம், பழைய சின்ன தம்பி சின்ன தம்பி பெரிய தம்பி, வால்டர் வெற்றிவேல், சத்திரியன்னு தொண்ணூறுகளில் வந்த விஜயகாந்த் சத்யராஜ் படத்தை காப்பி அடித்து காப்பி அடித்து விஜயை வச்சு படம் எடுப்பாப்புல. விஜயும் சொல்ல மாட்டார் போல, நான் இதை காலேஜ் படிக்கும் போதே இந்த படத்தை பார்த்துருக்கேனே, இதே கதை தானே சத்யராஜ் கதை, விஜயகாந்த் கதைன்னு சொல்ல மாட்டார் போல. இப்போ மணிரத்னம் இவங்கெல்லாம் இங்கிலீஷ் படத்துலேருந்து ஏதாவது எடுப்பாங்க. பாலச்சந்தர்லாம் வெஸ்ட் பெங்கால் வங்க நாவல் வங்க கதைகள்லேருந்து காப்பி அடிப்பாப்புல பாலச்சந்தர். மணிரத்னம் ஏதாவது இங்கிலீஷ் படம் வந்து ஃபேமஸான இங்கிலீஷ் படம் எயிட்டிஸில் ஏதாவது வந்த படத்தை சிக்ஸ்டீஸில் வந்த படத்தை எயிட்டிஸில் எடுப்பாப்புல. மணிரத்னம் அப்படி காப்பி அடிப்பாப்புல. கமலஹாசன் அப்படி தான். ஆனால் அட்லி ஒருத்தர் தாங்க தமிழை, சுத்தமான தமிழங்க. சத்யராஜ் படம், விஜயகாந்த் படம், சத்திரியன், இந்த மாதிரி படம், அபூர்வ சகோதரர்கள், எப்படி ஒரு முப்பது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஹிட்டான படங்களை அப்படியே காப்பி அடிச்சிருவாப்புல. அதே மாதிரி காட்சி அதே மாதிரி சீனெல்லாம் வச்சு காப்பி அடிச்சு எடுப்பாப்புல. இப்படி இவரும் ஒரு கிரியேட்டிவிட்டியே இல்லாத ஒரு மண் சார்ந்து மொழி சார்ந்து மாநிலம் சார்ந்து படத்தை எடுக்க மாட்டாங்க. இவங்களும் ஏதாவது காப்பி அடிச்சு சொந்தமாக ஒரு காட்சியை யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஒரு சிந்தனை கிடையாது. இப்போ பாரதிராஜா மாதிரி, தங்கர் பச்சான் மாதிரி, வெற்றிமாறன் மாதிரி இவங்கெல்லாம் பாருங்களேன், ஒரு நிலம், ஒரு மண், ஒரு மக்கள், ஒரு மாநிலம், ஒரு பிரச்சனை, ஒரு சமூக கொடுமை, ஒரு பொருளாதார அநீதி, காவல்துறை அடக்குமுறைன்னு இவ்வளவு சப்ஜெக்டை யோசிக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இயக்குநர்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் குறித்து அட்லி யோசிக்கவே மாட்டார்.
அவருக்கு தெரியாது. வடிவேலு சொல்ற மாதிரி நான் அராஜகத்தில் ஈடுபட மாட்டேன், எனக்கு வன்முறை செய்ய தெரியாதுங்கிற மாதிரி அட்லிக்கெல்லாம் சிந்திக்க தெரியாது, ஒரு படத்தை எடுக்க தெரியாது. இந்த மாதிரி ஆட்கள் கடைசியில் என்ன மாதிரி ஆவாங்கன்னா, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போய் தன்னுடைய மனைவியினுடைய முதுகில் ஆனந்த் அம்பானி ஆர்மி, ஆனந்துக்கு தான் கல்யாணம், அவருடைய பேரை. இந்த நாடு எவ்வளவு வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். ஒரு முதலாளி, ஒரு முதலாளியுடைய பையன், அவர் யாருன்னே இவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒரு பணக்காரனுடைய கல்ய கல்யாணம், அவனுடைய பேரை பச்சை குத்தி, தன் மனைவிட்ட பச்சை குத்தி அதை ஊர் முழுக்க மீடியாட்ட காமிச்சு, பாத்தீங்களா நாங்களாம் அம்பானியோட அடிமை என்று காண்பிக்கிறார்கள். ஒரு சினிமா நடிகருக்கு ரசிகர் இருக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். கிரிக்கெட் நடிகர்கள், ஃபுட்பால்களுக்கு ரசிகர்கள் இருக்கலாம். நல்ல நல்ல தலைவர்களுடைய விசிறி, இந்த பேச்சாளருடைய அடிமை நான், இந்த எழுத்தாளருடைய எழுத்துக்கு நான் அடிமை ஐயா, இப்படிலாம் சொல்றதை கேட்டிருக்கோம். ஏன் எனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணுக்கு அடிமை, எனக்கு பிடிச்ச ஒரு ஆணுக்கு அடிமை, இப்படி சொல்லலாம். ஒரு பணக்காரன் கோடீஸ்வரங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் வீட்டு கல்யாணத்துக்கு போய் கூத்தடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, பொம்மலாட்டம் பண்றது எல்லாம் இல்லாம தன்னுடைய மனைவியினுடைய முதுகில் இன்னாருடைய அடிமை நாங்க, நாங்க அம்பானி வீட்டு அடிமை என்று எழுதி இந்த மாதிரி அனில் ஆர்மி, ஆனந்த் ஆர்மி அப்படின்னு பதிவு செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த இதெல்லாம் எங்க போய் இந்த கேவலம் முடிய போகுது? ஒருத்தன் பணக்காரனா இருந்தா போதும் நாங்க கூத்தடிப்போம், கும்மிடிப்போம், காலில் விழுவோம், மானகட்டத்தனமா இருப்போம் அப்படிங்கிறது ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். நீங்க கேட்கலாம், அவர் பணம் இருக்கு, அவர் போறாரு, அவர் பணக்காரரு, இவரும் பணக்காரரு, நாளைக்கு பண வாய்ப்பு கிடைக்கும் போய் காலில் விழுகிறாரு, உனக்கு என்னன்னு. ஆனா இவர்கள் எடுப்பது தமிழ்நாட்டில் என்ன மாதிரி படத்தை எடுத்திருக்கீங்க நீங்க? இந்த ஷாருக்கானை வச்சு ஜவான்னு ஒரு படம் எடுத்தீங்க. கார்பரேட் கொள்ளைக்கு எதிராக, அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக, பணக்காரர்கள் எப்படி உறிஞ்சப்படுகிறார்கள், இப்படியெல்லாம் படம் எடுத்து விவசாயிகளின் நிலம், விவசாயிகளுடைய உரிமை பாதிக்கப்படுது, கல்வி கடன், இப்படிலாம் படம் எடுக்கிறவங்க தான் இந்த அட்லி போன்றவர்கள். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அப்படியே அப்படியே இந்த முடியெல்லாம் அப்படியே மெய் சிலிர்த்து, மை குச்சரித்து அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே மை குச்சரித்து போயிடும் நமக்கு. ச்சே, விவசாயிக்காண்டி இருக்கிறான்டா, நில உரிமைக்காக பேசுறான்டா, தமிழனுக்காண்டி பேசுறான்டா, கிராமத்தானுக்காண்டி பேசுறான்டா, இப்படிலாம் யோசிப்போம். பணக்காரனையும் வங்கிகளையும் இந்த கார்பரேட்டுகளையும் எதிர்த்து போராட அட்லி ஒரு தமிழன் வந்துட்டாண்டாலாம் யோசிப்போம். ஆனா அந்த தமிழன் தன் மனைவியினுடைய முதுகுல போய் ஆனந்த் ஆர்மின்னு எழுதி மிகச்சிறந்த அம்பானி வீட்டு விசுவாசின்னு காமிச்சிட்டு இருக்காங்க. சூர்யா ஜோதியா கூட போயிருக்கிறதா போட்டோ வந்தது. சூர்யா ஜோதியா நம்ம ரொம்ப மரியாதைக்குரிய நடிகர்கள், தமிழ் உணர்வாளர்கள், நீட்டுக்கெல்லாம் எதிராக பேசக்கூடியவங்க தான். இருந்தாலும் அவங்களும் போயிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் போயிருக்காரு, தெலுங்கு சூப்பர் ஸ்டார் போயிருக்காரு, கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள், இந்தியா முழுக்க இருக்க ஒரு நடிகர் மிச்சம் வைக்க முடியாது, எல்லாரையும் கூட்டுருவாங்க. மிரட்டியோ அணைத்தோ அரவணைத்தோ போய் அங்கே போய் இன்னைக்கு இன்னே ஆகணும்ட்டு எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டு இந்த கூத்து அடிச்சிருக்கிறாங்க. அந்த விக்னேஷ் சிவன், நயன்தாரா, ஆ அவங்க ஒரு எங்கெல்லாம் அதிகாரம் இருக்கும் பணம் இருக்கோ அங்கெல்லாம் போய் காலில் விழுந்துருவாங்க அந்த விக்னேஸ்வரனும் நயன்தாராவும். அவங்க கூட இந்த என்னது ஒரு படம் எடுத்தாங்களே, தானா சேர்ந்த கூட்டம்னு. இவங்கெல்லாம் பணக்கார அதிகாரம் இருக்கும், ஏன் ஏழையாக இருக்கிறான், நீ ஏன் பணக்காரனா இருக்கிறாய், பணக்காரன் எப்படி கொள்ளையடிக்கிறான், எப்படி அரசியல்வாதியிடம் பணம் போகிறது அப்படின்னு பணம் படம் எடுப்பாங்க, வசனம் பேசுவாங்க இந்த தானா சேர்ந்த கூட்டத்துல. கடைசியில் பார்த்தா அந்த நாட்டினுடைய மொத்த பட்ஜெட்டை விட அதிகமாக சம்பாதிக்கிற அனில் அம்பானி, இந்த அம்பானி அதானி குடும்பத்திட்ட போய் சல்யூட் அடிச்சுட்டு இருப்பாங்க.
ஒரு ஒருத்தன் ஒரு தே ஒரு நாட்டில் ஒருத்தன் கல்யாணம் பண்றான், அந்த அந்த கல்யாணத்துக்காக இந்த நாட்டினுடைய வரிப்பணம் போகுது, இந்த நாட்டினுடைய நிலவளம் கனிம வளம் எல்லாத்தையும் அது ஏர்போர்ட்லாம் அந்த கவர்மெண்ட்டே எடுத்து கொடுக்குது. அவங்க வரணுங்கிறதுக்காண்டி ஃபாரின்லேருந்து வர்றதுக்காக இந்த நாட்டினுடைய விமான சேவை தனியாக ஒரு இதே உருவாக்கி தராங்களாம். விமான நிலையத்துக்காண்டி காட்டளிக்கப்படுது. ஒரு மூணு ஆறு மாசமா ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கேட்டா அவன் பணக்காரன் கோடீஸ்வரங்கிறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடியுது? இந்த நாட்டில் பல இந்த நாட்டில் பலருக்கு வறுமை கோட்டு நிலையில இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும், தமிழ்நாடை விடுங்க, இந்தியா முழுவதும் வறுமை கோட்டு கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க? இன்னும் எத்தனை கிராமங்களுக்கு இன்னும் மின்சாரம் போகல. தமிழ்நாட்டை சொல்லலை, இந்தியா லெவலில் சொல்றேன். இந்த நாட்டில் தான் இன்னைக்கு அம்பானி திருமணத்துக்கு இவங்க இத்தனை பேர் போய் காலில் விழுந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா இது எவ்வளவு கொடுமை, இது எவ்வளவு மோசம். இந்த நாட்டில் கார்பரேட்டுகளை, பணக்காரர்களை, முதலாளிகளை எதிர்த்து படம் எடுப்பதாக காட்டிக்கொண்டு நம்மிடம் ஒரு ஒரு இதுக்கு ஒரு மார்க்கெட்டை உருவாக்கி கொள்கிற இந்த நடிகர்கள் குறைந்தபட்சம் இதை எதிர்த்து பேசுற அளவுக்கு உங்களை நாங்கள் எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு நீங்க ஹீரோ இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அங்க போய் கூத்தடிச்சுக்கிட்டு மனைவி முதுகுல அவங்க பேரை எழுதுற அளவுக்கு இருக்கிறார்கள் என்றால் இந்த கோடம்பாக்கம் நம்ம வந்து இந்த சினிமா நடிகர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறோம்? இன்னைக்கு நீட்டு கொடுமை எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் சினிமாலையும் நீங்க பேசுறது இல்லை. பத்தாம் பொதுவா ஊழலை ஒழிக்க போறேன், லஞ்சத்தை ஒழிக்க போறேன், பணக்காரனை ஒழிக்க போறேன் என்கிறது. ஆனா யதார்த்தத்தில் இவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சே ஆகணும். இந்த இந்த திருமணம் இந்த திருமணத்தை இவங்க கொண்டாடுவது, இதை ஊடக வெளிச்சம் கொடுப்பது, நாளைக்கு அவங்க கன்சீவ் ஆவாங்க, அம்பானி வீட்டு மருமகள் கன்சீவ் ஆவாங்க, அதை இவங்க ஒரு ரெண்டு மூணு மாசம் கூத்தடிப்பாங்க. இப்பயே நம்ம தமிழ்நாட்டு ஊடகம் தான் இந்த மாதிரி விஷயங்களை காமிப்பதில்லை. விமர்சனம் ஆறுது தமிழ்நாட்டில் தான். என்னையா அது ஒரு திருமணத்தை இப்படி இது பண்றீங்க, ஆடம்பரத்து திருமணமே சட்டப்படி குற்றமாகணும், பணக்காரர்கள் இப்படி பண்றது தப்பு, சடங்கு சம்பிரதாயங்கள் தப்பு என்று சொன்ன சீர்திருத்த சிந்தனையாளர் தலைவர் பெரியார் பிறந்த மண்ணியா அப்படின்னு இங்கே தான் பேசுறோம். வட இந்திய ஊடகங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஏ அம்பானி ஏ வராரு, அம்பானி வராரு அப்படின்னுக்கிட்டு. ஸோ இந்த நாட்டில் பொருளாதாரம் குறித்து வருத்தப்படுகிறோம், பொருளாதாரம் குறித்து திரைப்படம் எடுக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் யார் காரணமானவர்கள்? கிரானிக் கேபிட்டலிஸ்ட்டுங்கிற மாதிரி இந்த இந்தியாவை ஆளுகின்ற ஒரு சில முதலாளிகள், அவர்கள் வீட்டு திருமணங்கள்லாம் கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சமின்றி இந்த இங்கே இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் கொண்டாடுது. ஆளும் வர்க்கத்தின் காலடியில் போய் நான் உங்க அடிமை, நான் உங்க அடிமைன்னு இந்த கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களும் போய் நிற்கிறார்கள் என்றால் மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஒருத்தன் பணம் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாமா, ஒருத்தன் பணம் இருக்குங்கிறதுக்காக எல்லாரும் அவன் காலடி போய் விழுவாங்களாங்கிறது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. சோசலிசம், சிவப்பு சிந்தனை, பொருளாதார விடுதலை, விவசாயிகள் விடுதலை எல்லாம் வெறும் சினிமாவில் வசனம் மட்டும்தானாங்கிறத ரொம்ப ரொம்ப வருத்தத்துடனும் ஆதங்கத்துடனும் இந்த Jeeva Cinema பதிவு செய்யும். இது போன்ற சினிமா குறித்த நேர்காணல்கள், ஆழமான அலசல்கள், விரிவான விவாதங்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.